இங்கே பாருங்க, ரெண்டாம் தரம் இந்த வெண்டியில் சிலது பட்டுட்டுது. இப்போ நான் ரெண்டாம் தரம் நேற்று ஒரு நைட் ஊற வச்சுட்டு இங்கே பாருங்க போட்டிருக்கிறேன், முளைச்சிட்டுது. இப்போ அதை முளைக்க வைக்க போகின்றேன். பாருங்க, புதுசாண்டு பூத்துருக்கு. பாருங்க, இது இந்த வெங்காயத்தாள், இந்த வெங்காயத்தாள் இல்லை அந்த சின்ன அடிக்க வச்சேன் நான். இங்கே பாருங்க, இனி இதுகளை வெட்டி இந்த முட்டைக்கு அதுகளுக்கு போடலாம். இங்கே பாருங்க, அண்டைக்கு வச்சு வெங்காயம் அப்படியே பார்க்க அவ்வளோ பெரிய ஆனந்தம். முளைச்சி வர கொஞ்சம் கொஞ்சம் முளைச்சி வழி தானே வச்சேன் நான். ஸ்ரீலங்கன் வெங்காயம் பார்ப்போம். இந்த முறை வெள்ளெண்ணெய் வச்சுட்டேன். நார்மலாக ஜூனுக்கு தான் வைக்கிறது. இந்த முறை வெள்ளெண்ணெய் வச்சேனான்னு பார்ப்போம். அது வெங்காயப்பூ நல்ல ஆர்கானிக் தானே, இப்போ அதுக்காக வேண்டி நீங்களும் வச்சு பாருங்க. வெங்காயப்பூ வந்தால் காட்டுறோம் திருப்பி. யாராவது செய்ய வேணும், சந்தோஷம் என்ன ஆர்கானிக் ஒரு பக்கம் இருக்கிறது சந்தோஷம். இதை பார்க்குறதும் இதை நான் வீடியோ எடுக்கிறதும் அதை உங்களுக்கு அனுப்புறதும் இதெல்லாம் சின்ன சின்ன சந்தோஷங்கள் என்ன மனுஷருக்கு. இஞ்சி பாருங்க, அன்றைக்கு உங்களுக்கு டேட் போட்டேன்னா தானே கீரை மறந்துட்டேன். இஞ்சி பாருங்க, எல்லாம் முளைச்சி நிற்கிது. இப்படி ஒரு இவ்வளவும் போட்டேன்னா இது என்னன்னா இங்கே பாருங்க, அந்த சாம்பலை அங்கால பக்கத்தில் எரிச்சு போட்டு இங்கால அப்படியே பரவ விட்டுனாலும் என்னடா இந்த ஸ்லக் வராதாம். ரெண்டு அறிஞ்சதுகளை தெரிஞ்சதுகளை செய்கிறது உங்களுக்கும் காட்டுறது. இந்த இதுதான் இந்த கீரை. இங்கே பாருங்க, எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் வடிவா கீழே அந்த ஸ்லக் பலட்டும் போட்டு விட்டு கிடக்கு. இப்போ இனி இதை எடுத்து சமைக்கலாம். இங்கே பாருங்க, இந்த கீரை தான் இது போன முறை போட்ட கீரை. அப்போ எல்லாத்தையும் வெட்டி தண்டு விட்டேன் நான். பழசுகளை பெரிய இலையால் சத்தாக இருக்கும் முதலியாண்டுட்டு போட்டேன்னா அந்த அதே வகை கீரை தான் இங்கே போட்டு முளைச்சி கிடக்கு. இங்கே பாருங்க, அந்த சாம்பலை இதில் எரிச்சேன் நான். இங்கே எரிச்சு இப்படி அங்கால பறக்க விட்டேன் நான். என்னடா இது வழியை சிலக்கு வராமல் இருக்கட்டும். இப்போ சேர்ந்து விதைச்சு விட்டேன். உங்களுக்கு மதன் காட்டுறேன். நன்றி. கீரையை போடுங்க, இன்னி இப்பயும் போடலாம். நான் உங்களுக்கு இப்போ போட்டு காட்டினேன் தானே. இங்கே பாருங்க, இந்த போன முறை வச்ச இந்த கீரை இது வந்து இங்கே இஞ்சத்து கீரை. இங்கே பாருங்க, நான் முதல்ல உங்களை காட்டினேன் தானே. அப்போ இதுகளை இவ்வளவு இப்போ என்ன சொல்லுங்க, இன்றைக்கு 16 என்ன 16 ஏப்ரல் பாருங்க, இவ்வளவு செழிப்பாக நிற்குதுண்டு.
அப்போ என்ன போகிறோம்னு கொஞ்சம் இதுகளை வெட்டி விட போகிறோம். இப்போ என்னென்றால் நீங்களும் செய்யுங்கோண்டு தான் செய்கிறோம். இந்த இந்த என்னென்றால் இந்த கத்திரிக்கோல் ஒன்று வச்சிருங்க. இதுக்கு ரெண்டு சமையலுக்கு ஒரு கத்திரிக்கோல், இதுக்கு ஒரு கத்திரிக்கோல் ரெண்டு வச்சிங்கன்னா தான் நல்லா. அப்போ இந்த இந்த துவாரம் உள்ளதில் இது வந்து சில நேரம் சிலக்கு வந்திருக்கும். அதனால் நான் அவைகள் எல்லாத்தையும் வெட்டி அவைகளை வெட்டி போட்டு அவை வெட்டி போட்டு கொஞ்சம் க்ளீனாக்கி மிச்சத்தை சமைக்கலாம். இரண்டு சில நேரம் அங்கனேக்கு இங்கனேக்கு இங்கே சிலக்கு இருக்கும், என்ன சிலக்கு இருக்கும். அப்போ நல்லா உப்பு போட்டு கழுவணும். ஆனால் அந்த இப்படி துவாரம் உள்ளது தான் அதிகம் சிலக் துளைச்சி வரிஞ்சு. இப்படி துவாரம் இல்லாதது சில ஏறி இருக்காது. அப்போ உங்களுக்கு தெரியும். அப்போ நான் எல்லாத்தையும் துவாரம் உள்ளதில் எல்லாத்தையும் வெட்டி போட்டு இன்னொரு கவடை போகிறோம். பாருங்க, இவ்வளோ தலை நிற்குது. ஒரு முழு கீரை கரை காய்ச்சலாம். இந்த கீரையில் ஒரு ஸ்பெஷலாண்டா அந்த குரகன் புட்டுக்கு அந்த மசியாது. எங்கட இதை ஸ்ரீலங்கா கீரை மாதிரி நல்லா கோவா மாதிரி இருக்கும். நீங்கள் இதை வச்சிங்கண்டா இப்போ போடலாம். நீங்கள் நான் ஏற்கனவே அன்றைக்கு உங்களுக்கு காட்டி நான் நினைக்கிறேன். நீங்கள் இந்த கோவாவை இப்போ வெயிலும் வந்துடுது, டக்குன்னு போடுங்க. நன்றி.